ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுமதி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ரித்திக்ஷா.
இன்னைக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸில் Momo's செய்வது எப்படின்னு வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
Momo's க்கு நம்ம இன்றைக்கி வந்து மைதா வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் மொதல் ஒரு வாணலியில் மைதா எடுத்துக்கிட்டு அதில் உப்பு ஆட் பண்ணிக்கணும். உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மைதா மாவை நல்லா கோதுமை மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம பூரிக்கு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து ஹார்டாக இருந்தால் வந்து நம்மளுக்கு வந்து ம Momo's நல்லா வராது. அதனால் வந்து மைதாவை வந்து நல்லா சாஃப்டான பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் நம்ம மைதா மைதாவுக்கு வந்து உள்ளே வந்து ஸ்டஃபிங்க்கு என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி வந்து Momo's செஞ்சுருக்கேன். அதனால் வந்து இதில் வந்து நம்மளுக்கு முட்டைகோஸ், கேப்சிகம், கேரட், பச்சை மிளகா இதெல்லாம் வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து Momo's செஞ்சேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து முட்டைகோஸ் ஒன்று வந்து பாதியாக அறுத்து அதை நல்லா சின்ன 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 பீஸாக வெட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் ஒரே ஒரு கேப்சிகம் தான் இருந்துச்சு. அதனால் அந்த ஒரு கேப்சிகமையும் குட்டி குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு கேரட் இருந்துச்சு, அதை நல்லா சின்ன சின்ன சின்னதாக துருவி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு தான் போட்டேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால ரொம்ப காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டேன். இதில் வந்து முட்டைக்கோஸ், கேரட், கேப்சிகம், பச்சை மிளகா இந்த நாலு இது மட்டும் தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு வாணலியை வச்சு ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிக்கலான்ட்டு ரெடி பண்ணுறேன். இது வந்து வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு மொதல் பச்சை மிளகாவை போட்டுட்டு கருவேப்பிலை, கடுகு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுட்டேன். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காய்கறிகள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கிட்டேன். வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து காரம் வந்து போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் உப்பு மட்டும் போட்டு நல்லா வேக வச்சிட்டேன். ஏன்னா காரத்துக்கு பச்சை மிளகா வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதையே மட்டும் வச்சு நான் அப்படியே வந்து வணக்கிட்டேன். நல்லா கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து இதை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வணக்கிட்டாவே நல்லா வெந்துடும். இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு இட்லி சட்டியில் நல்லா வந்து ஸ்டஃபிங்கு ரெடி ஆனதுக்கப்புறம் மைதாவை நல்லா உருட்டி அதில் வைக்கிறதுக்காக இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ம மொமோஸுக்கு தேவையான மைதாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பூரி எப்படி வந்து இது பண்ணுவோமோ அதே மாதிரி மாவு போட்டு தூள் மாவு போட்டு மைதாவை வந்து நல்லா பூரி மாதிரி குட்டியாக நல்லா வந்து ரொம்ப மெலிசாக வந்து உருட்டணும். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா Momo's நல்லா வராது. அதனால் நான் வந்து கொஞ்சம் நல்லா போ ரொம்ப மெலிசாவே போட்டுக்கிட்டேன். தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இட்லி சட்டியில் வந்து Momo's அப்படியே வச்சா கொஞ்சம் ஒட்டிக்குது. ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்பயே அப்படி தான் ஒட்டிக்கிச்சு. அதனால் நான் இப்போ என்ன பண்ணேன்னா, வாழை இலை வந்து கட் பண்ணி கட் பண்ணி இட்லி ஊற்றுற இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் Momo's ரெடி பண்ணதில் வச்சேன். அப்போ தான் வந்து ஒட்டாமல் நல்லா வந்து வருது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஏற்கனவே ஒரு டைம் செஞ்சுருந்தேன். அப்போ வந்து இட்லி சட்டியில் ஒட்டிட்டு கொஞ்சம் ஹார்ட் ஆகிடுச்சி, சாப்பிடவே முடியல. அதனால் இந்த டைம் வந்து அந்த அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்ட்டு இலைய வச்சு செஞ்சேன். கொஞ்சம் இந்த டைம் கரெக்டாக நல்லா வந்துருச்சு. அதை வந்து உங்களுக்கு தேவை எப்படி துணி போட்டு செஞ்சாலும் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா இலை போட்டு செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஸ்டஃபிங் ரெடியான இதெல்லாம் வச்சுட்டு Momo's வந்து செஞ்சுட்டேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் ரெண்டாவது மூணாவது டைம் செஞ்சனால வந்து எனக்கு அந்த ரவுண்ட் மட்டும் கரெக்டாக வரல. மற்றபடி வந்து Momo's சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் Momo's வந்து இட்லி சட்டியில் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும், நான் சாப்பிடவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் நல்லா வேக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மொமோஸ்க்கு தேவையான சட்னி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு குண்டால தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு தக்காளியை மேலே இருக்கிற இதை மட்டும் சீவிட்டு நாலு தக்காளி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாக கட் பண்ணி நான் ரெண்டாக நாலாக கட் பண்ணி நான் அதில் வந்து காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு இது வந்து போட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டேன். வேக வச்சுக்கிட்டேன்னா சட்னி செய்கிறப்போ நம்மளுக்கு டேஸ்ட்டாக வரும். நான் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் மிக்சியில் கொஞ்சமாக வரமிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இப்போது நம்மளுக்கு வந்து சுவையான சுவையான Momo's ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Thank you.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.